சங்கர் டைரக்ஷனில் ராம் சரண் Anjali நடித்த game changer படத்தை கடந்த பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட ரிலீஸ் ஆன இந்த படம் மிகப்பெரிய தோல்வி படமாக தான் முடிஞ்சது. தெலுங்கு ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்து தான் இந்த படத்தை முடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் படமே நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. 12 வருஷத்துக்கு அப்புறமா விஷாலோட மதகஜராஜா ரிலீஸ் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. இனிமேல் தான் இந்த படத்தை தெலுங்குல ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ தெலுங்குல மதகஜராஜா படத்தோட ப்ரொமோஷன் ஃபங்க்ஷன் ஒன்று நடத்துனாங்க. அதில் அஞ்சலியும் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஃபங்க்ஷனில் game changer படத்தை பற்றி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, game changer படத்தை பற்றி பேசணும்னா அதுக்கு தனியாக தான் ஒரு இன்டர்வியூ நடத்தணும். அது ஏன் அப்படிங்கிறதும் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த படத்தில் என்னோட கேரக்டர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு போதும்னு நினைக்கிறேன். இதை தவிர மற்றதை பற்றி இந்த படங்கள்லேருந்து பேசணும்னா அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ தேவைப்படும், அந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் game changer படம் அந்த படத்தோட பட்ஜெட்டில் பாதி தான் கலெக்ஷன் கொடுத்துருக்கிறதா பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தாங்க. இந்தியன் 2ல ஃப்ளாப் ஆன சங்கர் game changer படத்தில் கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் game changer படமும் ஃப்ளாப் ஆயிருக்கு. ஸோ அடுத்த படத்துலையாவது கம்பேக் கொடுப்பாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.